தெய்வங்களின் ஆசியை பெற வேண்டும் என்றால் வீட்டில் தினம்தோறும் Kamatchi Amman விளக்கு ஏற்றுவதை வழக்கமாக வைத்துக் கொள்ள வேண்டும். விளக்கேற்றும் முறை. பொதுவாகவே Kamatchi Amman விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி அதில் ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை போட்டு அதன் பின்பு திரி போட்டு தீபம் ஏற்றி இறை வழிபாடு செய்தால் நம் வீட்டில் சுபகாரியம் தடை நீங்கும், சொத்து வாங்கும் யோகம் வரும் என்று சொல்லப்பட்டுள்ளது. குறிப்பாக சொந்த வீட்டை கட்ட வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஐந்து ரூபாய் நாணயத்தை இப்படியாக Kamatchi Amman விளக்கில் போட்டு ஏற்றுங்கள். சில பேர் ஒரு ரூபாய் நாணயத்தையும் Kamatchi Amman விளக்கில் போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வருவார்கள். இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தில் தங்க நிறத்தில் இருக்கக்கூடிய நாணயம் கிடைத்தால் மிகவும் சிறப்பானது. உங்கள் வீட்டில் தீபம் ஏற்றும் Kamatchi Amman விளக்கில் தங்க நிறத்தில் இருக்கும் விளக்கில் ஐந்து ரூபாய் நாணயத்திற்கு பதிலாக இன்னும் சிறப்பாக போட வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த